அத்தியாயம் 324. இதுவரை தோன்றாத ஒரு ஆன்மீக அடுப்பு பாகம் 2. சுற்றுப்புறத்தில் மாற்றங்கள் தெளிவாக தெரிந்தன. வளிமண்டலம் படிப்படியாக கனமாகி, முன்பு இருந்த மென்மையான உயிர்ச்சக்தி இப்போது குறைந்து கடுமையாக உணரப்பட்டது. ஹவ்! ஒரு ஆழமான, தாழ்ந்த முழக்கம் அவர்கள் முன்னால் எதிரொலித்தது. திடீரென, ஒரு பிரம்மாண்டமான உருவம் மரத்தின் மேலிருந்து பாய்ந்து, நேராக லாங் ஹப்சனை நோக்கி வந்தது. இந்த உருவம் மேலிருந்து தாவியது திடீரென தோன்றியதால், லாங் ஹப்சனின் உயர்ந்த உணர்வுகள் கூட அதை கண்டுபிடிக்கவில்லை. யாரும் அசையாதீர்கள். முன்னோக்கி நகர்ந்து, லாங் ஹவசென் தனது ஒளிரும் புனித கேடயத்தை எடுத்து, அதை செங்குத்தாக பிடித்தான். ஒரு பெரும் சத்தத்துடன், லாங் ஹவசெனின் உடல் பின்னோக்கி தள்ளப்பட்டது. அவனது இரு கால்களும் தரையில் ஆழமான பள்ளங்களை விட்டன. ஆனால், அந்த பிரம்மாண்டமான கருப்பு நிழலும் பின்னோக்கி தள்ளப்பட்டு, அருகில் விழுந்தது. பிரகாசமான பழிவாங்கல் நுட்பத்திலிருந்து வெளிப்பட்ட தீவிர ஒளி, லாங் ஹவசெனின் உருவத்தில் பிரகாசமாக ஒளிர்ந்தது. தாக்குதல் எண்ணம் இல்லாமல், அவன் தனது மற்றொரு கையில் இருந்த நீலமலை ஒளியின் மலரை மீட்டெடுத்தான். பயப்படாதே, நண்பா. லாங் ஹவசென் தனது குரலை முடிந்தவரை மென்மையாக ஒலிக்க முயன்று, அந்த 3 மீட்டர் உயரமுள்ள உருவத்தை பார்த்தான். இது அவர்கள் முன்பு சந்தித்த முதல் மந்திர மிருகமாக இருந்தது, ஒரு பிரம்மாண்டமான குரங்கு. அந்த குரங்கு தெளிவாக கோபமும் வெறுப்பும் நிறைந்த பார்வையை கொண்டிருந்தது. ஆனால் லாங் ஹவசனை பார்த்து, அது ஒரு அமைதியான முழக்கத்தை வெளியிட்டது. ஒளி உறுப்பு தேவதை யாட்டிங் அதனருகில் பறந்து, குரங்கின் காதுகளில் ஏதோ ஒரு ரகசியத்தை முணுமுணுத்தது. லாங் ஹவசென் மிருக மொழியை புரிந்து கொள்ளவில்லை, ஆனால் யாட்டிங் அவனது வார்த்தைகளை புரிந்தாள். உடனே அவன் அவளிடம் கூறினான், யாட்டிங், இந்த நண்பனிடம் நாங்கள் எந்த தீய எண்ணமும் கொண்டவர்கள் இல்லை என்று சொல். மாயத்தோட்டத்தில் மாற்றங்களை உணர்ந்தோம், எங்கள் தோழர்கள் ஆபத்தில் இருக்கலாம் என்று நினைத்து, உதவிக்காக இங்கு வந்தோம். யாட்டிங் விரைவாக லாங் ஹவசெனின் வார்த்தைகளை குரங்குக்கு மொழிபெயர்த்தாள். அது மெதுவாக லாங் ஹவசெனை நோக்கி நடந்து வந்து, முன்பு செய்தது போல ஒரு கட்டைவிரல் உயர்த்தும் சைகையை செய்தது. லாங் ஹவசென் எந்த தயக்கமும் இல்லாமல் தனது கையை அதன் விரலுக்கு எதிராக அழுத்தி, நேர்மையான புன்னகையை காட்டினான். இந்த குரங்கு எதிரிகளின் இதயத்தில் உள்ள எண்ணங்களை ஏதோ ஒரு வழியில் உணர முடியும் என்று அவன் மங்கலாக புரிந்து கொண்டான். லாங் ஹவசன் உண்மையிலேயே எந்த தீய எண்ணமும் இல்லாதவன். ஒளியின் வாரிசாக அவனது இயல்பான நற்குணத்தால் மனிதர்களில் யாரும் அவனுக்கு இணையாக இருக்க முடியாத அளவுக்கு அவன் மனம் தூய்மையாக இருந்தது. சிறிது நேரத்தில் குரங்கின் கண்களில் இருந்த வெறுப்பும் கோபமும் படிப்படியாக மறைந்து, அவன் லாங் ஹவசனை நோக்கி தலையசைத்து காட்டின் ஆழத்திற்கு திரும்பிச் சென்றது.
யாட்டிங் உடனடியாக லாங் ஹவசெனுக்கு அவனை பின்தொடரச் சொல்லி செய்தி அனுப்பினாள். லாங் ஹவசெனின் தலைமையில் எல்லோரும் விரைவாக குரங்கை பின்தொடர்ந்து அடர்ந்த காட்டுக்குள் சென்றனர். 100 மீட்டருக்கு குறைவாக நடந்த பிறகு தெளிவாக எரிச்சலடைந்த தோற்றத்துடன் சில வலிமையான மந்திர மிருகங்களை பார்த்தனர். அவர்கள் லாங் ஹவசெனின் குழுவை பார்த்தவுடன் ஆக்ரோஷமான எதிர்வினைகளை காட்டினர். அதிர்ஷ்டவசமாக அவர்களுக்கு அந்த குரங்கு வழிகாட்டியாக இருந்தது. அதன் தாழ்ந்த முழக்கத்துடன் லாங் ஹவசெனை நோக்கிய எல்லா வெறுப்பும் மறைந்தது. சுற்றிலும் இருந்த மந்திர மிருகங்களை பார்த்த லாங் ஹவசென் ஆச்சரியத்துடன் கவனித்தான். இந்த மிருகங்கள் அனைத்தும் 7வது அல்லது 8வது தரத்தில் இருந்தன. அவற்றில் மிகவும் வலிமையானவை எதுவும் இல்லை, ஆனால் அவற்றின் எண்ணிக்கையில் தான் வலிமை இருந்தது, ஏறத்தாழ 20 மிருகங்கள். மேலும் இவை அனைத்தும் அவர்களைப் போலவே பலவண்ண ஒளிரும் மேகத்தை நோக்கி முன்னேறின. லாங் ஹவசனை பார்த்த ஜாங் பாங்பாங் மரியாதையால் நிரம்பினான். இப்போது நடந்த அனுபவம் லாங் ஹவசெனின் முடிவை நியாயப்படுத்தியது. அவனை மிகவும் ஆச்சரியப்படுத்தியது. லாங் ஹவசென் இந்த மிகவும் காட்டுமிராண்டித்தனமான மந்திர மிருகங்களுடன் அமைதியான உறவை ஏற்படுத்தி அவற்றின் அங்கீகாரத்தை பெற்றிருந்தான். இது எப்படியும் அவனால் சிந்திக்க முடியாத ஒரு விஷயம். உண்மையில் மாயத்தோட்டத்தின் மந்திர மிருகங்களிடமிருந்து லாங் ஹவசென் முதல் முறையாக உண்மையான அங்கீகாரத்தை பெற்றிருந்தான். இதை அவன் எப்படி அடைந்தான் என்பது மிகவும் எளிமையாக இருந்தது. முதலில் மந்திர மிருகங்களையும் மாயத்தோட்டத்தின் சூழலையும் மரியாதையுடன் நடத்த வேண்டும் என்று அவன் சரியான முடிவு எடுத்தான். எந்த அழிவு செயலையும் செய்யவில்லை. இதனால் மந்திர மிருகங்களிடமிருந்து எந்த வெறுப்பையும் தூண்டவில்லை. இரண்டாவதாக, அவன் ஒளியின் வாரிசாக இருந்ததால் அவனுக்கு அங்கீகாரம் கிடைத்தது. மாயத்தோட்டம் அங்கீகரித்தது. லாங் ஹவசெனின் ஒளியின் வாரிசு என்ற அந்தஸ்து மட்டுமல்ல, இயற்கையுடன் மிகவும் இணக்கமாக இருக்கும் இயற்கையின் வாரிசு என்ற அரிய அந்தஸ்தையும். இயற்கையின் வாரிசு ஒளியின் வாரிசை விட மிகவும் அரிதானது. ஆனால் இது முன்பு தோன்றவில்லை என்று அர்த்தமல்ல. மாயத்தோட்டத்தை உருவாக்கிய இயற்கையின் தேவதை, இயற்கையின் மகள் என்று அழைக்கப்பட்டவள், முன்பு இயற்கையின் வாரிசாக இருந்தாள். இயற்கையின் வாரிசு போன்ற உடல் அமைப்பு உள்ளவர்களைத் தொடர்ந்து உயிர்ச்சக்தியுடன் மிகவும் தொடர்புடைய நீர் மற்றும் ஒளி உறுப்புகள் முக்கியமானவை. இவை மரம் மற்றும் மண் உறுப்புகளை விட முக்கியமானவை. ஒளியின் வாரிசாக லாங் ஹவசென் மாயத்தோட்டத்தை பற்றி இயல்பாகவே அக்கறை காட்டினான். குரங்கு அவனுக்கு அளித்த சோதனை மாயத்தோட்டமே அவனுக்கு வைத்த சோதனை. தனது நேர்மையான இயல்பால் அதை வெற்றிகரமாக கடந்து மாயத்தோட்டத்தின் அனைத்து குடியிருப்பாளர்களின் அங்கீகாரத்தையும் பெற்றான். மாயத்தோட்டத்தின் குடியிருப்பாளர்களுடன் ஒருங்கிணைந்ததால் லாங் ஹவசெனின் ஒப்பீட்டளவில் பலவீனமான குழு மாயத்தோட்டத்தின் ஆதரவை பெற்றது.
இந்த எண்ணம் லாங் ஹவசனை தளரவிடவில்லை. மாறாக, மாயத்தோட்டத்தின் விதிகளைப் பற்றிய அவனது கவலையை மேலும் அதிகரித்தது. ஒரு நாள் தொடர்புக்குப் பிறகு, மாயத்தோட்டம் பார்வையாளர்களின் வலிமையை கட்டுப்படுத்தினாலும், அதன் குடியிருப்பாளர்களின் வலிமையையும் அதே வழியில் கட்டுப்படுத்தியதை அவன் கண்டுபிடித்தான். இல்லையெனில், மாயத்தோட்டத்தில் உள்ள பிரம்மாண்டமான உயிர்சக்தி ஆன்மீக ஆற்றலுடன், 9வது அல்லது 10வது நிலை மந்திர மிருகங்கள் இல்லாமல் இருக்க முடியுமா? இந்த மந்திர மிருகங்கள் எண்ணிக்கையில் குறைவில்லை என்றாலும், ஆபாவின் குழுவைப் போன்ற வலிமையான குழுவை அவை உண்மையில் எதிர்க்க முடியுமா? லாங் ஹவசென் ஆபாவின் பயங்கரமான வலிமையை நேரடியாக அனுபவித்திருந்தான். ஆச்சரியமான தாக்குதல் காரணமாக மட்டுமே ஆபாவை காயப்படுத்த முடிந்தது என்பதை அவன் தெளிவாக புரிந்து கொண்டான். ஆனால் ஒரு நேரடி ஒருவருக்கு ஒருவர் போரில் லாங் ஹவசென் ஆபாவுக்கு எதிராக வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பே இல்லை. ஆபாவின் வலிமை மாயத்தோட்டத்தின் விதிகளால் அவ்வளவு கடுமையாக கட்டுப்படுத்தப்படவில்லை என்று கூறலாம். லாங் ஹவசெனின் குழுவுடன் சேர்ந்து ஒருவேளை அவர்கள் ஒரு குழுவாக எதிர்க்க முடியும். ஆனால் பலவண்ண ஆன்மீக அடுப்பை பெறுவதற்காக மந்திர மிருகங்களை தாக்க முடிவு செய்தால் அவர்களை பாதுகாப்பது கடினமான பணியாக இருக்கும். குரங்கின் வழிகாட்டுதலின் கீழ் அவர்கள் படிப்படியாக அடர்ந்த காட்டுக்குள் ஆழமாகச் சென்றனர். அரை மணி நேரத்திற்கு முன்பு நுழைந்த பிறகு வலிமையான ஆன்மீக ஆற்றல் ஏற்ற இறக்கங்கள் லாங் ஹவசெனின் உணர்வுகளை பாதித்தன. போர் தொடங்கியிருந்தது மிகவும் தீவிரமாக உணரப்பட்டது. ஆனால் மிக முக்கியமான விஷயம், இருள் மற்றும் உயிர் ஆன்மீக ஆற்றல்களை தவிர வேறு எந்த இருப்பையும் அவன் உணரவில்லை. இது என்னவென்று லாங் ஹவசென் தெளிவாக புரிந்து கொண்டான். முதல் கூட்டணி குழுவில் இருந்து கையேர், ஜாங் பாங்பாங் மற்றும் அவனை தவிர வேறு யாரும் உயிருடன் இல்லை என்பதை இது குறிக்கிறது. இருள் ஆற்றல் தெளிவாக பேய்களுக்கு சொந்தமானது. மாயத்தோட்டத்தின் மந்திர மிருகங்கள் எந்த உறுப்பைச் சேர்ந்தவையாக இருந்தாலும் அவை அனைத்தும் வலுவான உயிர்ச்சக்தி ஆற்றலை கொண்டிருந்தன. மாயத்தோட்டத்தின் ஆதரவுடன் லாங் ஹவசெனின் தீர்ப்பு தவறாக இருக்க முடியாது. பெரிய புதற்காட்டை கடந்த பிறகு போர்க்களம் அவர்கள் முன் தோன்றியது. இது ஒரு சிறிய மலையில் அமைந்திருந்தது. நூற்றுக்கணக்கான மந்திர மிருகங்களால் சூழப்பட்டிருந்தது. ஆச்சரியமான விஷயம், இந்த மந்திர மிருகங்கள் முற்றிலும் குழப்பமடையவில்லை, மாறாக மிகவும் ஒழுங்கமைக்கப்பட்டு இருந்தன. அவை எந்த சத்தமோ கோபத்தின் தேவையற்ற கூச்சலோ எழுப்பவில்லை. மறுபுறம் இயல்பாகவே பேய்களின் குழு இருந்தது. ஆபாவை மீண்டும் லாங் ஹவசெனின் பார்வையில் தோன்றினான். அவனது காயம் ஏற்கனவே குணமாகியிருந்தது. 21வது ஜெனரல் தர பேய் வேட்டை குழுவால் கடுமையாக காயப்படுத்தப்பட்ட பேய் கூட குணமடைந்திருந்தான். ஒரு எளிய எண்ணிக்கையில் மொத்தம் 9 பேய்கள் இருந்தனர். அதாவது நீல நெருப்பை பயன்படுத்திய பேய் லாங் ஹவசெனின் குழுவால் கொல்லப்பட்டவனை தவிர கடந்த ஒரு நாள் சோதனைக்கு பிறகும் பேய்கள் எந்த இழப்பையும் சந்திக்கவில்லை.
மேலும் அவர்கள் அனைவரும் ஆன்மீக அடுப்புகளை ஒருங்கிணைத்திருந்தனர். எனவே மற்ற அனைவரும் விதிவிலக்கு இல்லாமல் இறந்துவிட்டார்களா? பின்னால் ஜாங் பாங்பாங் ஒரு கசப்பான புன்னகையை வெளிப்படுத்தினான். உண்மையில் இந்த முறை கூட்டணியின் குழுவில் கமாண்டர் தர பேய் வேட்டை குழுவின் பல தலைவர்கள் இருந்தனர். அவர்களில் 7 பேர் இறந்தது பேய் வேட்டை குழுக்களுக்கு ஒரு கடுமையான அடியாக இருக்கும். தற்போதைய நிலைமை மிகவும் தெளிவாக இருந்தது. ஆபாவின் குழுவின் நோக்கம் 100 மீட்டர் உயரமுள்ள மலையை அடைவது. மந்திர மிருகங்கள் தைரியமாக அவர்களின் பாதையை தடுத்தன. போர் மிகவும் கடுமையாக இருந்தது. மந்திர மிருகங்கள் தனித்தனியாக பேய்களுடன் ஒப்பிட முடியாவிட்டாலும் அவற்றின் ஒருங்கிணைப்பு மிகவும் சிறப்பாக இருந்தது. அவை நேர்த்தியாக ஒழுங்கமைக்கப்பட்டு பேய்களை எல்லா பக்கங்களிலிருந்தும் சூழ்ந்தன. அவற்றின் ஒத்துழைப்பு பேய்களின் பாதையை தடுப்பதற்கு முக்கிய காரணமாக இருந்தது. குரங்கு ஒரு கோபமான முழக்கத்தை வெளியிட்டு லாங் ஹவசெனின் குழுவை பார்த்து மலை நோக்கி விரைந்தது. லாங் ஹவசெனும் அவனது தோழர்களும் விரைவாக பின்தொடர்ந்தனர். குரங்கு வழியை திறந்து தாழ்ந்த முழக்கத்துடன் பேய்களுடன் போரிடும் மந்திர மிருகங்கள் அவர்களின் பாதையை தடுக்கவில்லை. அவர்கள் தோன்றியவுடன் லாங் ஹவசெனின் குழு இயல்பாகவே ஆபாவின் கவனத்தை ஈர்த்தது. அவர்களை பார்த்தவுடன் அவன் நேராக மலைக்கு சென்றான். ஆபாவின் கண்களில் உறுதி நிறைந்திருந்தது. தனது கைகளை டிராகன் நகங்களாக மாற்றி ஒரு மந்திர மிருகத்தை கிழித்து மற்ற 8 பேய்களை வேகமாக முன்னோக்கி வழிநடத்தினான். அந்த நேரத்தில் மலைகளில் ஒரு ஒலிக்கும் சத்தம் தெளிவாக கேட்டது. மந்திர மிருகங்களின் தாக்குதல்கள் உடனடியாக மிகவும் கடுமையாக மாறின. ஒருங்கிணைந்த வலிமையுடன் அவர்கள் பேய்களை அவர்களின் முதல் இடத்திற்கு பின்வாங்க வைத்தனர். மலையின் உச்சியில் 6 அல்லது 7 வயது தோற்றமுள்ள ஒரு பெண் தோன்றினாள். அவள் அழகான மரகதம் போன்ற தோற்றம் கொண்டவள். அவளது தோல் பளபளப்பாக இருந்தது. அவளது மிகவும் கவனிக்கத்தக்க அம்சம் அவளது குழந்தை முகம். அவளது நீண்ட வெளிர் நீல முடி இரட்டை பின்னல்களாக பின்னப்பட்டிருந்தது. ஒரு சிறு அசைவுடன் அவள் தன் மென்மையான விரலை கீழே சுட்டிக்காட்டினாள். அவள் பேசியபோது அவளது குரல் மிகவும் பலவீனமாக ஒலித்தது. அவள் மந்திர மிருகங்களுக்கு கட்டளையிடுகிறாளா? லாங் ஹவசென் இந்த இளம் பெண்ணை அதிர்ச்சியுடன் பார்த்து குரங்கை பின்தொடர்ந்து மலையின் உச்சிக்கு சென்றான். இங்கு உயிர்சக்தி ஆற்றலின் வாசனை இன்னும் தீவிரமாக இருந்தது, ஒரு உற்சாகமான உணர்வை அளித்தது. ஆனால் அந்த அழகான இளம் பெண்ணின் முகம் கோபத்தால் நிரம்பியிருந்தது. அவளது பெரிய கரும் பச்சை கண்கள் பெரும் உறுதியால் நிரம்பியிருந்தன.